பல நாட்களா இன்னும் வருஷமா ஒருத்தரை சுத்தி சுத்தி காக்கா வளம் வந்துகிட்டே இருக்குது என்ன காக்கா ஒருத்தரை சுத்தி மூணு வருஷமா சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்குதா இதெல்லாம் சொன்னா நம்புற மாதிரி அங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கேப்பீங்க எஸ் நீங்க நம்பிதான் ஆகணும் வேற வழியே இல்ல ஏன்னா இது உண்மையாலுமே நடந்த சம்பவம் இது சரி அப்படி அந்த காக்கா அவரை என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க இன்னமுமே ஷாக் ஆயிடுவீங்க இந்த சம்பவம் உண்மையாலுமே நடந்த சம்பவம் மத்திய பிரதேசத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல சிவக் எவக் அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறாரு அவரை தான் இந்த காக்கா சுத்தி சுத்தி வருது வேண்டாம் காக்கான்னு கூட சொல்ல வேணாம் காக்காவோட மொத்த கூட்டமும் அவரை சுற்றி வருது அப்படின்னா உண்மையிலுமே இது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான் இந்த காக்கா அவரை தினமும் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவர் தான் சிவகேவாக் இவர் ஒரு கூலி வேலைக்காரர் தினமும் கூலி வேலைக்கு போய் தன்னோட குடும்பத்தை அதில் வர்ற வருமானத்தை வச்சுதான் சமாளிச்சுக்கிட்டு புழப்ப நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு இவரை சுத்தி காக்கா தினமும் பலம் வந்துகிட்டே இருக்கும் அது மட்டும் கிடையாது பலம் வர்றதோட மட்டும் இல்ல ஒரு ஒரு காக்கா நேர வந்து அவர் மேலேயே பூரி விட்டுரும் அவர் கண்களை கொத்த பார்க்கும் அவர் காதுகளை கொத்த பார்க்கும் இதுக்காகவே அவர் தினமும் வெளியில வர்றதுக்கே பயப்படுவாராம் எப்படா அந்த காக்காக்கள் இல்லாம இருக்கும் எங்க இருந்தா நம்ம ஓடி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவரை அந்த காக்கா ஏன் திரும்ப திரும்ப கொத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான விவரத்துக்குள்ள போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா காக்காவுக்கு அவர் மேல பகை இருக்குங்க சார் என்ன சார் ஏதாவது நம்பர் மாதிரி சொல்லுங்க காக்காவுக்கு அவர் மேல பக இருக்கா அப்படின்னு சொல்லி கேப்பீங்களா எஸ் பிரெண்ட்ஸ் உண்மையிலுமே அவர் மேல காக்காவுக்கு பக இருக்கு மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா எவன் ஜெயிக்கிறானோ அவன் அந்த சண்டை போட்டதை மறந்துடுவான் அதுவே தோக்குறவன் என்ன பண்ணுவான் இவனை மறுபடியும் எப்படா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகைய அப்படியே வச்சிருப்பான் இது ஆறறிவு உள்ள மனுஷங்களுக்கு இருக்கிறது ஆனா அதே பகையை காக்கா வச்சிருக்குன்னு சொல்லி சொன்னா உண்மையில நம்மளால அது ஆச்சரியமாவும் இருக்குது அதே சமயம் ஒரு பக்கம் அதிர்ச்சியாகவும் இருக்குது காமெடியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த காக்காவுக்கு அவர் மேல எப்படி பகை வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம் போட்டோம் அப்படின்னா அந்த காக்கா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்குமா அவர் வீடு குடிச வீடு தான் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரங்களும் இருக்கும் அந்த மரங்கள்ல நிறைய காக்காக்களும் அடிக்கடி வந்து உட்கார்றது உண்டு இவர் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தினமும் எப்பயும் போல வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல எழுந்துச்சு குளிச்சிட்டு சாப்பிட்டு வேலைக்கு போலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு அப்போ அவர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன மரம் ஒண்ணு இருக்கு அந்த மரத்துல இருந்து ஒரு சின்ன காக்கா குஞ்சு கத்தர சத்தம் கேட்டிருக்குது எங்கேயோ இருந்து வித்தியாசமான சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவக்கு சுத்தி முத்தியும் பாத்திருக்காரு அப்போ அந்த நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மரத்துல இருந்தா சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கு பக்கத்துல போறாரு அந்த மரத்துக்கு பக்கத்துல போன உடனே வந்து பாத்தீங்கன்னா மரத்துல ஒரு சின்ன காக்கா கூடு இருக்குது அந்த கூட்டுல இருந்து தான் சத்தம் வருது ஸோ அந்த கூட்டில இருந்து சத்தம் வருதுன்னா ஏதோ குஞ்சுக்கு ஆபத்து போல அப்படின்னு சொல்லிட்டு சிவக்குவக் என்ன பண்ணிருக்காரு அந்த மரத்து மேல ஏறி அந்த கூட்டை பார்த்துருக்காரு அங்க ஒரு மரத்துல சின்ன காக்கா குஞ்சு இருந்திருக்குது அந்த குஞ்சு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்திருக்குது அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குஞ்சில சின்ன காயங்கள் எதுவும் ஏற்பட்டிருக்கு வேற ஏதாவது காக்காவோ இல்ல வேற ஏதாவது வந்து அதை தீண்டி இருக்கும் போல அதனால அந்த காக்கா கொஞ்சம் துடிச்சுக்கிட்டு இருந்திருக்குது இவர் கையை வச்ச நேரமோ என்னமோ தெரியல இவர் கையிலே அந்த உயிரும் பிரிஞ்சு போயிடுது என்ன ஒரு துக்கமான சம்பவம் பார்த்தீங்களா இதை விட என்ன ஷாக்கு அப்படின்னா அந்த காக்காவை கொஞ்சம் கையில் வச்சிருந்தார் பார்த்தீங்களா அந்த நேரம் பார்த்து அந்த காக்கா குஞ்சோட அம்மா வந்துடுது அந்த காக்கா அம்மா வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவர் கையில் அந்த குஞ்சு இருக்கிறத பார்த்துடுது உடனே இவரை அடையாளம் பிடிச்சிக்குது தன்னோட குஞ்சை ஏதோ பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருங்காக்கா வச்சு பார்த்துக்கிட்டே இருந்திருக்குது அதுக்கப்புறமா அவர் அந்த காக குஞ்சு இறந்ததுக்கப்புறம் அப்புறம் அந்த குஞ்ச அந்த கூட்டிலேயே போட்டுட்டு அங்கேருந்து போயிருந்திருக்காரு அப்போ அந்த காகம் அந்த பெரிய காகம் வந்து அந்த கூட்டில் இருக்கிற அந்த குஞ்சை பார்க்கறதுக்காக கிட்ட வருது அங்க வந்து பார்த்தா அந்த காகம் செத்து கிடக்குது குஞ்சு காகத்தை கொன்னது இவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய தாய் காகம் ஞாபகம் வச்சுக்குது அன்னையிலிருந்து ஒவ்வொரு நாளும் இந்த சிவக்கெக்க பழிவாங்கணும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்திருக்கு போல அதனாலேயே அடுத்த நாள் அவரு எப்பயும் போல வேலைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராரு அந்த நேரம் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா அந்த காக்கா அவரை ஓடி வந்து பூரி விட்டுருது மூஞ்சில பூரி விட்ட உடனே சரி இது எதர்ச்சியா தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அன்னைக்கு அசால்ட்டா விட்டுட்டு தன்னுடைய வேலையை பார்க்க போயிட்டாரு போயிட்டு வந்துட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாளும் மறுபடியும் அதே மாதிரியே டியூட்டிக்கு கிளம்பி வெளியில போறாரு அதே மாதிரியே காக்கா மறுபடியும் வந்து அவரை தாக்க ஆரம்பிக்குது சரி மறுபடியும் எதர்ச்சியா தான் தாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அசால்ட்டாவே விட்டுருக்காரு இது தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு மேல நடக்கும்தான் தான் இவருக்கு அந்த விஷயம் புரியுது ஓஹோ நம்ம காக்கா குஞ்சை கையில் வச்சுருந்தோம் நம்ம தான் வந்து அந்த அந்த காக்கா குஞ்சை கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய காக்கா நினச்சிக்கிட்டு போல அதனால தான் நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்குதாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரவே மனசில் நினச்சிக்கிறாரு இந்த விவரத்தை அவர்கிட்ட கேட்டப்போ அவரவே சொல்கிறாரு நான் அந்த குஞ்சுகளை எதுவுமே செய்யலை ஆனால் அந்த தாய்க்காக நான் தான் அந்த குஞ்சுகளை கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பழி வாங்குறதுக்காக தன்னோட மொத்த கூட்டத்தையுமே அது கோர்த்துக்கிட்டு வந்து என்னை தாக்குது இது என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அளவா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கதால அவரை இணையதளத்துல வைரலாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவர்கிட்ட பேட்டி கேட்கிறாங்க நீங்க என்ன பண்ணீங்க அந்த காகத்தை என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவரு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் எதுவுமே அந்த காக்காவை பண்ணல ஆனா நான் தான் அந்த கோழி அந்த காக்கா கொஞ்சம் கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய்க்காக நினைச்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் என்ன பழி வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு இப்ப சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் காகங்களுக்கும் பழி வாங்குற எண்ணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல்ட்டு காகம் தானேன்னு சொல்லிட்டு அசால்ட்டாவும் நினைக்க அதே மாதிரி காக்க காகத்துக்கு பக்கத்துலேயும் போயிடவும் கூடாது அந்த காகத்துக்கோ எல்லா உணர்ச்சிகளும் இருக்கு அப்படின்றத நிரூபிச்சிருச்சு இந்த உண்மை சம்பவம் இந்த உண்மை சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்